ஓம் சாந்தி. அப்பா சொல்கிறாங்க, குழந்தைகளே, அப்பா வந்து புல்லாங்குழல், அதாவது முரளி. ஹிந்தியில் வந்து முரளின்னு சொல்லப்படுது, ஆனால் அது வந்து புல்லாங்குழல். அது வந்து அப்பா தான் இப்போது வாசிச்சிட்ருக்கேன். இந்த முரளி, இந்த ஞான அமிர்தம், இதை தான் வந்து கீதைன்னு சொல்லப்படுது. அதுலேயும் உண்மையிலையும் உண்மையான கீதை இதுதான். இறைவனே தரக்கூடிய வழி. அதை வந்து குழந்தைங்க இப்போ வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்பா தான் இந்த புல்லாங்குழலை வந்து வாசிக்கிறாரு. ஸ்ரீ கிருஷ்ணர்லாம் வந்து வாசிக்கலை, அவரோட அந்த ஆத்மாவோட கருவி, அந்த உடம்பை யூஸ் பண்ணி தான் இப்போது வந்து புரிய வச்சிட்ருக்காரு. அதை வந்து தவறாக வந்து சாஸ்திரங்கள்லாம் எழுதிட்டாங்க. ஆனால் உண்மையான கீதை வந்து இப்போ அப்பா வாசிச்சிட்ருக்காரு. இந்த கீதையை படிக்கிறதுனாலையும் கேட்கறதுனாலையும் நீங்கள் உண்மையாகவே சங்கம யுகத்திலிருந்து சத்தியுகம் போகிறீங்க, சொர்க்கத்துக்கு போகிறீங்க. அப்போது அதை வந்து எல்லாருக்கும் அந்த செய்தியை வந்து கொடுக்கணும். அது நிறைய பேர் சென்டரில் வந்து செய்கிறாங்க. அந்த செய்தியை வந்து பத்திரிக்கையிலையும் போடுறாங்க. யார் நல்லபடியாக அப்பா என்ன முரளியில் சொல்கிறாரோ, இந்த மாதிரி படங்களை வச்சு விளக்கம் கொடுக்கறது, Museum உருவாக்குறது, இந்த மாதிரி என்னென்ன வழிகள் எல்லாத்தையும் அப்பா முரளியில் சொல்கிறாரோ அதை வந்து தாரணை, அதாவது கேட்குறது மட்டும் இல்லாமல் அதை உண்மையாகவே நிறைய பேர் செய்கிறாங்க. அதை பத்திரிகையிலையும் போடுறாங்க. அப்போ அந்த பத்திரிகையை படித்து நம்மளும் இதே மாதிரி சேவை செய்யணும்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கிற குழந்தைகள் தான் உண்மையாகவே உலகத்துக்கு செய்தியை கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்போ அந்த ஆர்வம் வந்து அவங்களுக்குள்ளே இருக்குது. அப்படி செய்தித்தாள்களே இந்த சேவையை பற்றி செய்தியே படிக்கலை அப்படின்னா எப்படி ஆர்வம் வரும்? சில பேர் அப்படி இருக்காங்க. பாபா சொல்கிறாங்க, குழந்தைகள் சில பேர் வந்து செய்திகளே படிக்கிறதில்ல. அதுவும் எல்லாத்தையும் கிடையாது. மெயினாக வந்து அப்பா கொடுக்கக்கூடிய இந்த சேவையை வந்து சொல்லுற இந்த சேவையை வந்து அதை பத்திரிக்கையிலேயே வருது. சில பத்திரிகைகளில் அப்பா சொல்கிற மாதிரி சேவை செஞ்சதுனால அந்த பத்திரிகைக்காரங்களே பத்திரிக்கையில் போடுறாங்க. அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது, ஓ, இந்த மாதிரி சென்டரில் வந்து இந்த மாதிரி சேவை செய்கிறாங்க, அதனால் இந்த மாதிரி பத்திரிக்கையில் போடுறாங்க, அப்போ நம்மளும் அதே மாதிரி செய்வோன்னு நிறைய பேர் படித்து தெரிஞ்சு அந்த ஆர்வம் வருது, அந்த மாதிரி சேவை செய்யணும்னு. அப்புறம் செய்யவும் செய்கிறாங்க. அப்போ அவங்களும் வந்து அவங்க செய்கிறதையும் பத்திரிக்கையில் போடுவாங்க. அப்போ அந்த மாதிரி எல்லா பக்கமும் பத்திரிக்கையில் வர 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 தான் அப்பாவோட செய்தி வந்து நிறையா பேருக்கு உலகமெங்கும் போய் பரவும். அதனால் அந்த செய்தியில் நம்ம செய்கிற சேவையும் வரணும் அப்படின்னு ஆழமாக வந்து புரிஞ்சுக்கிட்டு சேவையை வந்து அதிகமாக பண்ணணும். யார் இங்கே வந்து செய்கிறாங்களோ அவங்க தான் வந்து எல்லாத்தையும் அடைவாங்க. அப்பா சொல்கிறாங்க, சுகம் வந்து எல்லாருக்கும் நான் வந்து கொடுக்கறதெல்லாம் கிடையாது, அந்த வழியை வந்து கொடுக்குறேன். அதாவது ஃபஸ்ட்டு சுகம் கொடுக்கணும், மற்றவங்களுக்கு சேவை பண்ணணும் அப்படின்னாலே தனக்கு தானே சேவை பண்ணிக்கணும். தன்னை ஆத்மானு உணர்றதே தனக்கு தானே செய்யக்கூடிய ஒரு சேவை. அதன் மூலிமா நிறைய பேருக்கு சேவை செய்ய முடியும், ஆத்மானு உணர்ந்தாதான். ஏன்னா நிறைய பேர் வந்து சேவை செய்கிறாங்க, பெரிய பெரிய மகாரதியாக இருக்காங்க, அவங்க கூட வந்து மறந்துடுறாங்க. என்னென்னா, தான் ஒரு ஆத்மா, நான் பேசிகிட்டு இருக்கிறது ஒரு ஆத்மா கிட்ட தான், என்னோடய சகோதரன்றதே மறந்துடுறாங்க. தேக அபிமானத்தில் வந்து அதை பேசிடுறாங்க ஞானத்தை. அதனால தான் அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நல்லா இதில் வந்து பக்காவாகுங்க. தன்னை ஆத்மான்னு உணர்ந்து மற்றவர்களையும் ஆத்மாவாக பார்க்கறதுல அதற்கான முயற்சி நல்லா பண்ணிகிட்டே இருங்க. அதனால் அது பண்ணக்கப்புறம் தான் சேவை செய்வேன்னு இல்லாமல் அதை முயற்சி பண்ணுங்கள். சேவை செய்யும் போது அந்த பழக்கத்தை கொண்டு வரணும் அப்படின்னு அந்த முயற்சி செஞ்சுக்கிட்டே சேவை பண்ணிக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் சேவை பண்ண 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 உங்களுக்கு குஷி வந்து அதிகமாகிட்டே இருக்கும். சேவை பண்ணாதான் வந்து அதிகமாக குஷியே கிடைக்கும். நம்ம வந்து சில பேர் வந்து எந்த பத்திரிக்கையும் படிக்கிறதில்ல, சேவையும் எதுவுமே செய்கிறதில்ல அப்படின்னா என்ன பலனை வந்து அப்பா கொடுக்க முடியும்? அதனால தான் அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் வந்து இந்த ஞானத்தை நல்லா படிங்க. ஃபஸ்ட்டு உங்களை வந்து குஷியாக வச்சுக்கணும். நம்மளை நாமளே தான் குஷியாக வச்சுக்க முடியும். அப்பா வந்து நமக்கு வழியை தான் காமிக்க முடியும். அதனால் ஞானத்தை ஃபஸ்ட்டு நல்லா வந்து படிக்கணும். அப்போ தான் வந்து அந்த படிப்பை வந்து மற்றவங்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு அந்த ஆர்வம் வரும், அந்த இன்ட்ரெஸ்ட்டு. அந்த இன்ட்ரெஸ்ட்டு வந்தால் தான் நம்ம முன்னாடி போயிட்டுருக்கோன்னு அர்த்தம். ஏன்னா எதுவுமே செய்யாமல் இருக்கவே முடியாது. அப்போது உள்ளே வந்து நம்ம இதை போட்டுக்கிட்டே இருக்கோம், படிச்சுக்கிட்டே இருக்கிறோம், நல்லா வந்து ஆத்ம அபிமானி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். மற்றவங்களுக்கும் ஆத்மானு உணர்ந்து அப்பாவை நினைவு பண்ணி எல்லாருக்கும் அந்த சுகத்தோட அந்த அந்த வைப்ரேஷன்ஸ் அந்த அனுபவம் பண்ண வைக்கிறோம் அப்படின்னா நம்ம இன்னமும் அதிகமான சேவை வந்து பண்ணிக்கிட்டே இருப்போம். ஏன்னா அதை அப்பா தான் வந்து யூஸ் பண்ணுறாரு. சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, அப்பா தான் புரிய வைக்கிறாரு, இது எல்லாத்தையும் அப்பா தான் வந்து பண்ணுறாருன்னு கொஞ்ச நேரத்துக்கு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் தான் இதெல்லாம் புரிய வைக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் உண்மையை வந்து சில குழந்தைகள் மட்டும், அந்த புத்திசாலி குழந்தைகள் தான் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இதை முழுசாக பண்ணுறது, சேவை பண்ணுறதே அப்பா தான். நம்ம அதுக்கு தகுதியாக ஆகணும், அந்த தகுதியை வளர்த்துக்கணும். சில பேர் ரொம்ப தாழ்வாக தன்னை நினைக்கிறாங்க. நான் போய் எப்படி இந்த செய்தியை கொண்டு போய் கொடுக்கறது, நானே ஒழுங்காக இல்லையே அப்படி இப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அப்பா சொல்கிறாங்க, உங்களோட தகுதிகளை நீங்கள் தான் உருவாக்கிக்கணும். உங்களுக்குள்ள அந்த தகுதியை உருவாக்கிக்கணும் அப்படின்னா குறைகள் இருந்ததுன்னா அதை சரி செய்யணும். ஃபஸ்ட்டு ஆத்மானு தன்னை உணர்ந்து அப்பாவோட நினைவில் இருந்து ஆத்மாவை தூய்மைப்படுத்தணும். அப்போ வந்து தகுதி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். தகுதி வர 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 நம்மளை நாமளே உயர்ந்ததாக நினைக்கணும். நம்ம இறைவனோட குழந்தை, சாதாரண ஒரு குழந்தையெல்லாம் கிடையாது. இறைவனே என்னை தத்தெடுத்து வளர்த்துட்ருக்காரு அப்படின்னு அந்த போதையில் இருக்கணும். உலகத்தில் இருக்கவங்கெல்லாம் நம்ம சொல்கிறத கேட்பாங்களா மாட்டாங்களான்னு அந்த டவுட்டு வரக்கூடாது. நம்ம வந்து முழுசாக நம்மளை தகுதி உள்ளவர்களாக மாற்றிக்கிட்டு மற்றவர்களுக்கும் இந்த ஞானத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க தான் முதல் நம்பர்லேருந்து வர முடியும். சூரிய வம்சம், அந்த உலகம் அது வந்து சத்திய யுகம் சொல்லப்படுது. அதில் முதல் நம்பர்லேருந்து வரணும் அப்படின்னா நல்லா படித்து மற்றவர்களுக்கும் புரிய வைக்கணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அந்த சேவை செய்யறதுக்கான இன்ட்ரெஸ்ட் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுவும் மனசால் பண்ணணும், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல். அவங்க தான் வந்து முதல் நம்பர்லேருந்து வர முடியும். ஏன் இப்போ வேலைக்காரங்களாக வர்றவங்க கூட வந்து அவங்களும் முதல்லேருந்து வராங்க. அப்போ அவங்களும் அந்த மாதிரி சேவை செஞ்சுருப்பாங்க. அதுவும் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் வரிசை கிரமம் வந்து இருக்குது. இந்த விஸ்வ மகாராஜாவாக ஆகணும் அப்படின்னா முழு உலகத்துக்கும் நன்மை பண்ணாதானே முழு உலகத்துக்கும் மகாராஜாவாக மாற முடியும். முழு உலகத்துக்கும் நன்மை பண்ணுறது எப்படி அப்படின்னா நம்ம செய்கிற அப்பா சொல்லக்கூடிய இந்த சேவைக்கான விஷயத்தை செய்யணும். மற்றவங்களுக்கு ஆத்மான்னு உணர்ந்துக்கிட்டு அவங்களுக்கு ஞானத்தை புரிய வைக்கணும். அதில் வந்து கவனம் கொடுக்கணும். அதற்கு ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் அண்ட் கிளியராக இருக்கணும். அப்போ தான் வந்து அது செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
நம்மளை க்ளீன் பண்ணிக்கணும், நம்ம அப்பாவோட செய்தியை மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்னா நம்ம வந்து தூய்மையாக இருக்கணும், சுத்தமாக இருக்கணும்னு அதில் அதிகமான ஆர்வம் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். சேவையும் ஈஸியாக உலகம் ஃபுல்லாக போய் சேரும். புத்தி வந்து சில பேருக்கு வந்து மந்த புத்தியாக இருக்குது. அந்த மாதிரி மந்த புத்தியாக இருக்கவங்க ஒழுங்காகவே படிக்க முடியாது. அதை படிக்க முடியல அப்படின்னா அவங்களால புரிஞ்சிக்கவே முடியாது. புரிஞ்சிக்க முடியலன்னா எப்படி வந்து அவங்களே புரிஞ்சிக்கலைன்னா எப்படி மற்றவங்களுக்கு இந்த சேவை வந்து பண்ணுவாங்க? அதனால் அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து புத்திசாலி குழந்தைங்களாக இருக்கணும், எல்லாத்த பற்றியும் நல்லா புரிஞ்சிக்கணும், முரளியில் ஆழமான விஷயங்கள் எல்லாத்தையும் ஆழமாக புரிஞ்சிக்கணும். அதற்கு முதல்ல இன்ட்ரெஸ்ட் வரணும். நம்ம மூலியமாக தான் இறைவன் நம்ம அப்பா சிவன் வந்து அப்பா வந்த செய்தியை, அப்பாவோட அந்த சுகம், அதை அன்பை எல்லாத்தையும் நம்ம மூலியமாக தான் அவர் காமிக்க போகிறாரு. அவரே டைரெக்டாக பண்ணுறதே கிடையாது. அப்பா வந்து டைரெக்டாக எந்த விஷயத்தையும் பண்ணுறது கிடையாது. ஏன்னா எல்லாமே வந்து கர்மாவோட கணக்குப்படி தான் நடக்குது. அப்பா வந்து எல்லாருக்கும் அன்பு காமிச்சிட்டாரு, அவரே டைரெக்டாக காமிக்கிறாரு அப்படின்னா அப்புறம் அவருக்கும் அந்த பார்ட் ட்ராமாவில் வந்து பார்ட் உருவாயிடும். அதனால தான் அப்பா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் தான் வந்து அன்பு வைக்கணும். இந்த படிப்பு மேலே முதல்ல அன்பு இருக்கணும். படிப்பை படித்தாதான் மற்றவங்களுக்கும் செய்யணும், கொடுக்கணும்னு அந்த அன்பு வரும். யாரை இப்போ நம்ம, ஏன்னா இப்போ உலகம் ஃபுல்லாக வந்து துக்கமாக இருக்குது. புத்திசாலி குழந்தைகள் வந்து புரிஞ்சுக்கிறாங்க, அப்பா சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், இப்போ உலகம் வந்து துக்கமாக தான் இருக்குது அப்படின்னு உணர்றாங்க. ஏன்னா எல்லாருக்கும் துக்கம் இப்போ அணுவாயிட்டிருக்கு. எவ்வளோ பெரிய பணக்காரங்க, கோடீஸ்வரங்க எல்லாமே இருந்தாலும் எல்லா விதமான வசதிகளும் பணம் இருக்கிறதுனால சுகம் கிடையாது, அன்பு கிடையாதுன்னு எல்லாருமே வந்து இப்போ துக்கத்தில் தான் இருக்காங்க. ஏன்னா அது எல்லாமே இருந்தும் துக்கத்தை அனுபவம் பண்ணுறாங்க. ஏன்னா அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. சுகம் என்பது நம்ம ஆத்மாவை சுத்தப்படுத்தினா தான் சுகமே அனுபவம் ஆகும். அந்த உள்ளுக்குள்ளே அந்த அமைதி, சாந்தி எல்லாமே அனுபவம் பண்ணணும்னா ஆத்மா வந்து அப்பாவோட நினைவில் இருந்து சுத்தமானாதான் வந்து அந்த உண்மையான சுகத்தையே அனுபவம் பண்ண முடியும். அப்போ அந்த உயர்ந்த செய்தியை, இந்த விஷயத்தை ஆத்மாவை தூய்மைப்படுத்தணும்னு இந்த செய்தியை வந்து மற்றவங்களுக்கும் சொல்லி புரிய வைக்கணும். அப்போது இன்னமும் நமக்கு வந்து குஷி அதிகமாகும். மற்றவங்களை குஷிப்படுத்த படுத்த, மற்றவங்களுக்கு உண்மையான அந்த வழியை சொல்ல சொல்ல நமக்கும் வந்து அந்த குஷி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும்.
சில பேர் வந்து கேட்கவே மாட்றாங்க அப்படின்னா அது வந்து அவங்க புரிஞ்சிக்க வேண்டிய டைமில் புரிஞ்சுப்பாங்க. ஆனால் வந்து துக்கத்தை வந்து எல்லோரும் அனுபவம் பண்ணி தான் ஆகணும். எல்லோரும் இந்த அனுபவம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்போ அவங்களா துக்கத்தில் இருக்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வழி சுகத்துக்கான வழியை வந்து நம்ம சொல்லிடணும். நிச்சயமாக வந்து புரிஞ்சுப்பாங்க. இப்போ இல்லைனாலும் அந்த கடைசி டைம்லையாச்சும் புரிஞ்சுப்பாங்க. ஏன்னா பிரஜைகளும் நிறைய உருவாகி ஆகணும். அவங்க வந்து இந்த ஞானத்தை அவங்க கேட்டாலே போதும். கேட்டு ஆமாம் இறைவன் தான் இதை சொல்கிறாரு அப்படி இப்படின்னு அவங்க கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட்டாலே, ஆத்மாவை தூய்மைப்படுத்தணும்னு புரிஞ்சுக்கிட்டாலே அவங்க வந்து நிச்சயமாக வந்து பிரஜைகளாக வந்துடுவாங்க. அதற்கு நம்மளும் வந்து முயற்சி செய்யணும். பிரஜைகளை உருவாக்குறதுக்கு முயற்சி செய்யணும். நம்ம ராஜா ராணியாக ஆகணும் அப்படின்னா பிரஜைகளும் வேணும். அப்போது பிரஜைகள் வேணும்னா எல்லாருக்கும் அந்த ஞானத்தை போயிட்டு மனசால் வந்து கொடுக்கணும். அந்த அந்த சுகத்தை, நான் பெற்ற இன்பத்தையும் சுகத்தையும் மற்றவங்களுக்கும் சொல்லணும். அப்போ தான் வந்து எல்லாருக்கும் நம்ம வந்து ஒரு சத்தியுகம், திரேதாயுகம், துவாபர யுகத்தில் ஒரு நல்ல ராஜா ராணியாக வரோம் அப்படின்னா அவங்க நமக்கு வந்து சுகம் கொடுப்பாங்க, அன்பு காமிப்பாங்க நம்ம மேலே. இப்போ நம்ம எந்த ஒரு சுகமும் யாருக்கும் கொடுக்கல, அன்பை காமிக்கவே இல்லை. அதாவது அன்புனா உண்மையான அன்பு, இந்த தேகத்தின் பார்வையில் வரக்கூடிய அன்பு கிடையாது, தேக உணர்வில் வரக்கூடிய அன்பு கிடையாது. ஆத்மானு எல்லாரையும் பார்க்குறதே ஒரு அன்பு தான். அவங்க எப்படி வேணால் அவங்க கேரக்டர் இருந்தாலும் அவங்க உள்ளுக்குள்ளே ஆத்மா தான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்குன்னு சாட்சியாக பார்த்து அவங்களுக்கு என்ன சக்தி வேணுமோ அதை கொடுக்கறதே அன்பு தான். அன்பு தான் அவங்களுக்கு தேவைப்படுது, இந்த ஞானம் தான் அவங்களுக்கு தேவைப்படுதுன்னு அந்த சக்தியை முதல்ல கொடுக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த ஞானத்தையும் சொல்லி புரிய வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கும் சுகம் கிடைக்கும்னு அப்போ வந்து சொல்லணும். அப்போ அவங்க ஈஸியாக வந்து புரிஞ்சுப்பாங்க. எந்த ஒரு அன்பையும் காமிக்கலை அப்படின்னா அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்க திரும்பவும் நம்மளுக்கு வந்து ராஜ்யத்தில் நம்ம கூட வரமாட்டாங்க. அப்போது இப்போ வந்து நல்ல ஒரு வாய்ப்பு நமக்கு அப்பா வந்து கொடுத்துருக்காரு. அப்போ அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அதை படிக்கணும், முரளியை படிக்கணும், முரளியில் வரக்கூடிய செய்தியை படிக்கணும். இந்த மாதிரி இவங்கள மாதிரி நம்மளும் சேவை செய்யணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு அடி எடுத்து வைக்கணும். அப்போ தான் வந்து அப்பாவோட உதவியும் கிடைக்கும்.
நமக்கு மீண்டும் சுகம் கிடைக்கும். அப்பா சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு இந்த வழியை வந்து சொல்லிட்டேன், இப்போ நீங்கள் தான் வந்து உங்களுக்கு சுகத்தை அனுபவம் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் வந்து முயற்சி செய்யணும். ஒவ்வொருத்தவங்களும் அவங்க அவங்க முயற்சி செய்யணும். இதில் அவங்க முயற்சி செஞ்சிட்ருக்காங்க, நம்ம வந்து ஜஸ்ட்டு வேடிக்கை பார்ப்போம். அவங்க பண்ணுறத அவங்களே வந்து பதவிக்கு வந்துடட்டும், நம்மலாம் வந்து வர வேணாம், நம்மளுக்கு இவ்வளோதான் பதவி அப்படின்னு அந்த மாதிரிலாம் நினைக்கக்கூடாது. அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளும் பண்ணணும், அந்த இன்ட்ரெஸ்ட் வரணும். அவங்க மட்டும் பண்ணி அவங்க மட்டும் பதவியில் வரட்டும் அப்படின்னு நினைக்கவே கூடாது. சில பேர் வந்து நினைக்கிறாங்க, இவங்களே வந்து பண்ணுறதில்ல, அப்புறம் நம்ம மட்டும் என்ன பண்ணுறது அப்படின்னு நினைக்கக்கூடாது. மகாரதிகளாக இருக்காங்க, அவங்களே எதுவும் பண்ணுறதில்ல அப்படின்னு நினைக்கவே கூடாது. அப்போ அவங்க அந்த மாதிரி செய்ய மாட்றாங்க அப்படின்னா அவங்களுக்காக சுப பாவனை வைக்கணும். இந்த இடத்துல வந்து சேவை நிறையா நடக்கட்டும், அவங்க மூலியமாக அப்பா நிறைய சேவை செய்யட்டும் அப்படின்னு சுப பாவனை வந்து வச்சு நம்ம வந்து பண்ணணும். ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோமோ அவங்க பண்ணுறாங்கன்னா அது அவங்களுக்கு கிடைக்கும், நம்ம பண்ணுறோன்னா அது நமக்கு கிடைக்கும். நம்ம எதுவுமே பண்ணலை அப்படின்னா நமக்கு எதுவுமே கிடைக்காது. அதனால தான் அப்பா சொல்கிறாங்க, யார் செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து முழுமையான சுகம் கிடைக்கும். ஏன்னா இந்த கர்மா வந்து இந்த ட்ராமாவில் வந்து அந்த மாதிரி ஃபார்முலாவை வந்து உருவாக்கி இருக்குது. இந்த ஃபார்முலாவை யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க தான் வந்து முழுமையான அந்த அப்பாவோட செய்தியை கொண்டு போய் சேர்ப்பாங்க. அப்பா வந்து சொல்கிறாங்க, வரதானம் என்ன கொடுக்குறாங்கன்னா, மனம் புத்தி ரெண்டையும் ஒருநிலைப்படுத்தக்கூடிய அந்த பயிற்சி வந்து பண்ணுங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, புத்தியை மட்டும் பயன்படுத்தி அப்பா வந்து சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக அந்த புத்தியை யூஸ் பண்ணி அவங்க சேவை செய்கிறாங்க. ஆனால் அப்பா சொல்கிறாங்க, அந்த மாதிரி வெளிப்பகட்டுக்காக அப்பா சொல்லிட்டாருன்றதுக்காக செய்யாமல் மனசால் வந்து பண்ணணும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மனசால் பண்ணணும். அப்போ தான் வந்து நான் வந்து தான் புத்திசாலியாக இப்படி யோசித்தேன் அப்படின்னு இல்லாமல் அப்பா தான் வந்து எனக்கு அந்த புத்தியவே கொடுத்தாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த மனசால் வந்து பண்ணணும். ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணணும், புத்தியும் யூஸ் பண்ணணும். ஆனால் அந்த புத்தியோட அந்த அந்த டச்சிங், அந்த சக்தியை வந்து கொடுத்தது யார்? அப்பா தானே வந்து கொடுத்தாரு. அப்போ அப்பா தான் வந்து இது எல்லாத்தையும் செய்கிறாரு அப்படின்னு மனசாலையும் செய்யணும். ரெண்டுமே செய்யணும். புத்திசாலித்தனமாகவும் இருக்கணும், முழு மனசோலையும் கொடுக்கணும். நான் மட்டும்தான் செய்யணும்னு இல்லாமல் எல்லாரையும் செய்ய வைக்கணும்.
அதற்கு மனசு புத்தி ரெண்டையும் பயன்படுத்தணும். பயன்படுத்தி அப்பா நீங்கள் வந்து என் மூலியமாக செய்யுங்க அப்படின்னு மனசால் வந்து எல்லாருக்கும் இதனால் வந்து நன்மை அடையட்டும், சுகத்தை அடையட்டும், நான் மட்டும் சுகத்தை அடையக்கூடாது, எல்லாருமே வந்து அந்த சுகத்தை வந்து அனுபவம் பண்ணணும் அப்படின்னு மனசால் வந்து புத்தியால் வந்து ரெண்டுத்தையும் இணைச்சு செய்யணும். அதற்கு பயிற்சி செய்யணும். மனசையும் புத்தியும் ஒன்றா அப்பாவை நினைவு பண்ணணும் பயன்படுத்தி. அது எப்படின்னா, நம்ம புத்தி மூலிமா அப்பாவை பார்த்துக்கிட்டே இருக்கணும். மனசால் அப்பாவோட அந்த அந்த வாக்கியங்களை வந்து மனசால் பேசணும். அப்பா கிட்ட வந்து புத்தி மூலிமா பார்த்துக்கிட்டே இருந்தால் மட்டும் போதாது, அப்பா கிட்ட வந்து பேசணும். அப்பா என்னை வந்து எவ்வளோ இனிமையாக மாற்றிட்டீங்க நீங்கள், அப்பா நீங்கள் வந்ததுனால தான் இந்த மாதிரி இந்த ஞானத்தை நீங்கள் கொடுக்கறதுனால தான் எனக்கு குஷியாகவே இருக்குது, கல்ப கல்பமாக எனக்கு இந்த பாக்கியம் கிடைக்கிது அப்பா அப்படின்னு அப்பாவை புத்தி மூலிமா பார்த்துக்கிட்டே, அப்பா நீங்கள் எப்படி ஞான கடலாக இருக்கீங்களோ என்னையும் மாஸ்டர் ஞான கடலாக மாற்றிட்டீங்க அப்படின்னு மனசால் நம்ம வந்து பேசணும். அப்புறம் மனசால் எல்லாருக்கும் இந்த இது வந்து சக்தி போய் சேரட்டும்ப்பா, எல்லாரும் அன்பை வந்து அனுபவம் பண்ணட்டும், எல்லாருக்கும் அன்பு போய் சேருது அப்படின்னு ரெண்டுத்தையும் இணைச்சு சேவை செய்யணும். அதற்கு பேர் தான் மனசா சேவை. ஸ்லோகன் என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி எல்லைக்குட்பட்ட பந்தனம் இருக்குது, எல்லைக்குட்பட்ட இந்த விஷயங்கள் நிறைய இருக்குது, அது இருக்குது, இந்த ஸ்தூலமான விஷயங்கள், வேலை இதெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாபா அப்பா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இந்த எல்லைக்குட்பட்ட விஷயங்கள்லேருந்து விடுபடணும் அப்படின்னா எல்லைக்கு அப்பாற்பட்டு நீங்கள் இருக்கணும். நீங்கள் வந்து எல்லைக்குட்பட்டதில் போய் இருக்கக்கூடாது. அதாவது தன்னை ஆத்மான்னு உணரணும் ஃபஸ்ட்டு. உணர்ந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட ஸ்டேஜ், நான் வந்து சூட்சும வதனத்தில் இப்போ இருக்கேன் அப்படின்னு நினச்சி சூட்சும வதனத்தில் தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு இருக்கணும். அந்த காரியங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் அங்கேயே தான் இருக்கேன், அப்பாவோட தான் நான் இருக்கேன்னு எல்லைக்கு அப்பாற்பட்டு இருக்கணும், பரந்தாமத்தில் இருக்கணும். அந்த மாதிரி எல்லைக்கு அப்பாற்பட்ட அந்த ஸ்டேஜ்லேயே இருந்து எல்லாருக்கும் எந்த காரியம் செஞ்சாலும் முழு உலகத்துக்கும் என் மூலிமா அப்பா வந்து அன்பை கொடுத்துக்கிட்டே இருக்கார். இந்த மாதிரி எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கும் போது எல்லைக்குட்பட்ட விஷயங்கள்லாம் பெருசாகவே தெரியாது. அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களை வந்து உண்மையாகவே சூரிய வம்சம் முதல் நம்பர்லேருந்து வர வைக்கிறீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.